தஞ்சாவூர் கொல்லாங்கரை என்ற இடத்துல ஸ்கூல் பசங்க நடந்து போகிற பாதையில் வந்து பார்த்திங்கன்னா தலித் சமுதாயத்தை சேர்ந்த பசங்களை வந்து போகக்கூடாதுன்ட்டு ஒரு ஓல்டு லேடி வந்து பயங்கரமாக சண்டை போட்டு வம்பு இழுத்துட்டு இருக்கு. இதை எதிர்த்து இன்னொரு சோஷியலிஸ்ட் இளைஞர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பசங்களை அதே பாதையாக கூட்டிகிட்டு போகிறத நீங்கள் பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம் கமெண்ட்டில் வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து பட்டா வாங்கின இடம், இது வந்து ரோடு கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. எதுவாக இருந்தாலும் டிஎம்கே கவர்மெண்ட் வந்து இது முழு ஃபுல்லாக தலையிட்டு அண்ட் அவங்க இது சரி பண்ணணும். தினமும் அந்த இளைஞர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பசங்களை வந்து பார்த்திங்கன்னா வழி அனுப்பி பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போக முடியாது. அது ரொம்ப பெரிய கஷ்டம். எந்தெந்த இடத்துல ஜாதி வெறி இந்த மாதிரி பிரச்சனைலாம் அதிகமாக இருக்கோ அந்தந்த இடத்தெல்லாம் ரெட் அலர்ட்னு டிக்ளேர் பண்ணி அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த இடத்தெல்லாம் ஒரு கண்காணிப்பு நடத்தணும். இன்னொரு விஷயம்னா பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு டிசைனாக ஜாதி வெறியை உள்வாங்கியிருக்காங்க. அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி சரி பண்ணணும். நான் இருக்கிறது சென்னையில் அவுட்டர் ஏரியா. எங்கள் ஏரியாவில் வந்து நான் வாக்கிங் போவேன். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த இந்த இடத்துல நீங்கள் வாக்கிங்லாம் போகக்கூடாது, இங்கெல்லாம் நடக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுவும் முக்கியமாக அந்த தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்து செட்டில் ஆனவங்க தான். அரசாங்கமால் மட்டும்தான் பாலிசி கொண்டு வர முடியும். அவங்களால தான் எல்லா சட்ட
சாயந்தரமா இது வழியா வாங்க, எல்லாம் ஸ்கூல் போயிட்டு.
அவங்களால தான் இந்த கார்ப்பரேஷன் போலீஸ் எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதை வச்சு தான் எல்லாமே பண்ண முடியும்.